தற்பொழுது இயக்குனர் S.A. சந்திரசேகர் அவர்கள் கேப்டன் விஜயகாந்தின் மறைவை தொடர்ந்து தொலைபேசி வாயிலாக அவர் புகழஞ்சலியை செலுத்தியிருக்கிறார். அதை நாம் கேட்கலாம்.
என் இனிய நண்பர் விஜயகாந்த் அவர்களை உயிரோடு இருக்கும்போதே பார்த்து ஆறத் தழுவி கட்டி அணைத்து முத்தமிட வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டுகளாக ஆசைப்பட்டேன். அதற்காக முயற்சியும் செய்தேன். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்போது இந்த நிலையிலே உயிரற்ற ஒரு உடலை பார்க்கக்கூடாது என்று கடவுள் நினைத்தாரோ இல்லையோ தெரியவில்லை. இந்த நாளிலே நான் துபாயில் இருக்கிறேன். திரையுலகிலும் சரி, அரசியல் உலகிலும் சரி, ஒரு சகாப்தம் இன்று முடிந்திருக்கிறது. அதற்காக கண்ணீர் சிந்துவதை விட எனக்கு வேறொன்று மொழி தெரியவில்லை. அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன்.
இயக்குனர் S.A. சந்திரசேகர் அவர்கள் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு புகழ் அஞ்சலியை செலுத்திய அந்த தொலைபேசி வழியாக அவர் செலுத்திய அஞ்சலியை நாம் கேட்டோம்.